கோவையிலிருந்து சத்தியமங்கலம் செல்லும் சாலையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தடுப்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அதிகாரிகள் இன்று கணபதி பகுதியில் ஆய்வு நடத்தினர். கோவை மாவட்டத்தில் ஆண்டுதோறும் பொதுமக்களின் எண்ணிக்கையை விட வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. இதனால் தற்பொழுது உள்ள அவிநாசி சாலை, பாலக்காடு சாலைகளில் மேம்பால பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அன்னூர், புளியம்பட்டி, சத்தியமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கோவைக்கு வருவோர் மற்றும் செல்வோர் காலை மற்றும் மாலை வேளைகளில் சத்தி சாலை என்றழைக்கப்படும் டெக்ஸ்டூல் பாலம் முதல் கணபதி வரை மணிக்கணக்கில் நின்று செல்ல வேண்டிய நிலை உள்ளது. அந்த அளவிற்கு வாகனங்களின் எண்ணிக்கை இந்த சாலையில் பயணம் செல்கின்றது. மேலும் கடுமையான போக்குவரத்து நெரிசலில் சிக்கி பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். ஆம்புலன்ஸ் கூட இந்த சாலைகள் காலை மற்றும் மாலை வேளைகளில் இந்த சாலைகள் செல்ல தயக்கம் காட்டும் நிலை இருந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க மேம்பாலம் கட்ட பலதரப்பட்ட மக்களும் மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் இன்று கோவை கணபதி பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து கணபதி சூர்யா மருத்துவமனை அருகில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் வாடி, கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். பிறகு போக்குவரத்து நெரிசலின் சம்பந்தமாக ஆலோசனை செய்தனர். விரைவில் இந்த சாலைகள் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க மாவட்ட நிர்வாகம் சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.